வணக்கம், என்னோடய பேர் சுப்பிரமணியன். இப்போ சென்னை ஊரப்பாக்கம்ல வந்து R S M fashion menswear shop run பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஷாப் ஆரம்பிக்கும் போது சாஃப்ட்வேர் போடுறது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் ரிவ்யூஸ்லாம் கூகுளில் பார்த்துட்டு இருக்கும்போது எல்லாமே ரெஃபர் பண்ணது வந்து ஆப்டெக் சாஃப்ட்வேர் ரெஃபர் பண்ணாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மணிகண்டனை கான்டாக்ட் பண்ணி அதை கேட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு டெமோ கொடுத்தாரு. ஸோ டெமோ கொடுக்கும் போதே நமக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அது. ஸோ அதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ண வந்தாங்க. இன்ஸ்டால் பண்ண வரும்போதே அது ஃபுல் டே இருந்து நம்ம டவுட் எல்லாமே கிளியர் கிளாரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பி போனாங்க. ஸோ அதுக்கப்புறம் எத்தனை எத்தனை டவுட் டவுட் நம்ம கேட்டாலும் அப்ரோச் பண்ணாலும் நேர்லேயே கூப்பிட்டோம், நேர்லேயே வந்தாங்க. ஸோ அதுவும் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லி சாஃப்ட்வேர். ஸோ யார் வேணாலும் ஆப்ரேட் பண்ணலாம். ஸோ சிஸ்டம் தெரிஞ்சிருக்கணும், நமக்கு சாஃப்ட்வேர் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற இது நெசசரி நமக்கு இதில் இல்லை. ஸோ நம்ம ஈஸியாகவே இல்லை, யார் வேணால் ஈஸியாக இதில் அப்ரோச் பண்ணி கற்றுக்கலாம் இதில். ஸோ இது வந்து எனக்கு இந்த சாஃப்ட்வேர் நமக்கு இன்ஸ்டால் பண்ணி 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 கொடுத்ததுக்கு ஸோ மிஸ்டர் மணிகண்டன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. So thank you very much.
உங்க எம்ப்ளாயீஸ்க்கு அக்கவுண்டிங் அண்ட் கம்ப்யூட்டர் நாலேஜ் இல்லையா? ஆப்டெக் சாஃப்ட்வேர் உங்க சாதாரண சேல்ஸ்மேனை கூட பில்லிங் எக்ஸ்பர்ட்டா ஆக்கிடும். The most user friendly Optech software.
India's number one billing software.